ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் 29ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த 12 ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசைப்பட்ட சுக்கிரன் அள்ளி கொடுக்க போறாரு பாருங்க 12 ராசிக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க லாபகரமான ராசி எதுனா கும்பராசி தாங்க. எப்போதுமே பாருங்க இந்த ராசியுடைய குணம் வருமானம், இன்கம், லாபம், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. எப்படிங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க. எங்கே போனாலும் சரி இவங்க மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க கும்பராசிக்காரங்க. இவங்களுடைய கற்பனை எல்லாமே பாருங்க பெருசா நம்ம சாதிக்கணும், லைஃப்ல சாதிக்கணும் என்னன்னு தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை, தன்மானம் இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா கும்பம், கும்பம், கும்பம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா பின் வாங்காத குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சொந்த வீட்டுல சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து ஒரு பொது பலனா இதை எடுங்க. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை. இப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசை புத்தினா நடக்கவே நடக்காது. திசை புத்திங்கிறது ஒண்ணும் இல்லைங்க. உங்க லக்கணத்தை வச்சு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த கிரகத்துடைய கிரகம் நல்லா இருக்கு, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் திசையை நடத்துது, இந்த கிரகம் புத்தியை நடத்துது, இந்த கிரகம் வரும்போது இந்த காரியத்தை பண்ணுங்க, இந்த காரியத்தை பண்ணாதீங்க, இதுல போங்க, இதுல போகாதீங்க, எதை வச்சு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல லக்கண புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். அதாங்க உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா இதை எடுங்க. ஏன்னா சில பேர் கும்பராசி சொல்றாங்க, நீங்க பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்காதான் உங்கள்ட்ட கால் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கும்பத்தை பொறுத்தவரை பாருங்க, மெயினா சுக்கிர பகவானா யார்? ஒரு மனிதனுக்கு ஆசை தானே. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. நம்ம இப்படி வாழணும் அப்படி வாழணும், நிறைய ஆசையை காட்டுறது சுக்கிரன். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, வண்டி வாகனம். மெயினா பாருங்க, இந்த கலைத்துறைக்குன்னா சுக்கிர பகவானுடைய தொடர்பு வேணும். இந்த பேக்கரி, அடுத்து இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சுக்கிர பகவான் வேணும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், நம்முடைய சுக இல்லற வாழ்க்கையில காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க சுக்கிர பகவான். ஒரு இடத்துக்கு நீட்டா பர்சனாலிட்டியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போறோம்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் எத்தனா வீட்டு அதிபதி? நாலாம் வீட்டு அதிபதிங்க. கோச்சாரத்துல நாலாம் வீட்டு அதிபதி கும்பராசி, நாலாம் வீடு ரிஷபராசி. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம். நான் சொன்னல சொகுசு காரு, சொகுசு பங்களா வேணுமா, வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, எல்லாமே சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணுவார். அடுத்து பாருங்க ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதிங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து கிடைக்கணுமா வேண்டாமா? சுக்கிரன் முடிவு பண்ணுவார். அடுத்து என்ன? ஆன்மீக சிந்தனை. அடுத்து நமக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்குன்னா ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். குடும்பத்தை நல்ல பேர் இருக்குன்னா ஒன்பதாம் பாவம். நீங்க என்ன காரியம் நினைக்கிறீங்களோ கஷ்டப்படாம ஈஸியா ஜெயிக்கணும்னா ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். அதுக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் சொந்த வீட்டுல இப்ப ஆட்சியா இருக்காரு. என்ன பண்ணுவாரு? எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். எப்போதுமே சனி பகவானும் சுக்கிர பகவான் நட்பு கிரகம். அப்ப ஜாதகத்துல லக்கணத்துல இருந்து யாருக்கு சுக்கிரன் நல்லா யோகமா இருக்கோ இந்த காலகட்டம் எடுத்து பாருங்க, இவங்க தான் பெரிய லெவலுக்கு வருவாங்க பாருங்க. ஏழரை சனியே வரட்டுமே, ஏழரை சனியே வந்து பாதிக்கட்டுமே, இப்ப சுக்கிரன் மட்டும் நல்லா ஜாதகம் இருந்துட்டாருன்னா உங்களை அசைக்க யாருமே கிடையாது. ஒருவேளை சுக்கிர புத்தி வந்து சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப நல்ல டைம் வேலை செய்யும், பாத்துக்குங்க. ஏன்னா இவங்க பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலை உத்தியோகம் சரியாமையில, கணவனுடைய ஒற்றுமை நல்லா இல்லை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது கும்பங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி தான். இனிமே லைஃப்ல பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஏன்னா வருமான கஷ்டம், பொருளாதார கஷ்டம், கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மை, குடும்பத்துல ஒரு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானது எல்லாமே இந்த கும்பராசி தான். இதுக்கு முன்னாடி அரசாங்க வேலை எழுதி எழுதி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாங்க, ஆனா உள்ள போக முடியல. ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்க, அடுத்த எக்ஸாம்ல எழுதி உள்ள போக முடியல, தடை. படிப்பு கல்வி தடை. திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க, திருமணம் பேச்சு இன்னும் திருமணம் நடக்காம தாமதமாகிட்டு இருக்கு, அதுக்கு தடை. தலைக்கு மேல எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க, ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க. இது மாதிரி எல்லாமே யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க ரொம்ப பார்த்துட்டாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டது கும்பராசியா இருக்கு. இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு, அது கரெக்டா யூஸ் பண்ணுங்க. கும்பராசிக்கார கரெக்டா யூஸ் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். எந்த காரியம் வந்தாலும் சரி, இனிமே பயப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எப்படி பேஸ் பண்ணி நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கணும். வெற்றியை நோக்கி நீங்க போகணும் கும்பராசிக்காரங்க. ஏன்னா உங்களை தேடி வெற்றி வருதுங்க, நல்ல நேரம் வந்துருச்சு, ஏன் பயப்படுறீங்க? எது வந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விடாம தைரியமா இறங்கி அடிங்க. உங்க பக்கம் கண்டிப்பா வெற்றி 100க்கு 100% மாறாது. ஏன்னா கும்பத்துக்கு டைமிங் பக்காவா இருக்குது. எப்படி இருக்கு? பக்காவா இருக்குது. ஜெயிக்கணுங்கிற திறமை மட்டும் இருந்துட்டா போதும், எல்லாமே மாறும் உங்களுக்கு இப்ப லைஃப். முதல் பலன், எத்தனை பேருக்கு வீடு வேணும், எத்தனை பேருக்கு வண்டி வேணும், எத்தனை பேருக்கு வாகனம் வேணும், எத்தனை பேருக்கு சொந்த காலில் நிக்கணும், இப்ப நிப்பாங்க. சனி பகவான் மட்டும் நல்லா இருந்தா இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. அப்பாவுடைய சொத்தா அம்மாவுடைய சொத்தா ஏதோ வழக்கு இருக்கா, அந்த வழக்கு சரியாகும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் குரு இருக்குது, அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு, அப்ப வழக்கை சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப ஏன் நீங்க பயப்படுறீங்க? பயப்படாம இறங்கி அடிங்க, உங்களால முடியும், ஜெயிக்க முடியும், ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதான் சொல்ல, இடம் சம்பந்தமா காசு வரணும், பூமி சம்பந்தமா காசு வரணும், இல்ல அப்பாவுடைய சொத்து வரணும், இல்ல அம்மாவுடைய சொத்து வரணும், இது ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கு இப்ப சரியாகும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரம். கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வியில சூப்பரான யோகம் எல்லாமே தேடி வருது பாருங்க. பொருளாதார வருமானத்துல பயங்கரமா லெவல் வரும் பாருங்க. இப்ப பொருளாதார வருமானத்துல பயங்கரமா ஒரு வருமான இன்கம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இந்த நேரத்துல சொல்றேங்க, கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. இப்ப சொத்து வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு பாத்துக்குங்க. அந்த கும்பராசிக்கு டைமிங் பக்காவா இருக்கு. இன்கம் குறையாதுங்க. இதுதாங்க அந்த சுக்கிர பயிற்சி. இன்கம் நல்லா இருந்தா போதும்ல, கடன் இல்லாம இருந்தா போதும்ல, பகை இல்லாத, இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். ஏன்னா இப்ப அந்த நேரம் நெருங்கிருச்சு பாத்துங்க. ஆனா வேலை மாறிதான் ஆகணும், கண்டிப்பா மாற்றம் வருது. கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துங்க. கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியா தான் ஜொலிக்கும் பாருங்க. இப்ப தோல்வியே கிடையாது. அரசாங்க எக்ஸாம் தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை எழுதுறவங்க ரிசல்ட் நல்லா இருக்கு. ஏன்னா சூரியன் குருவும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்குது. சுக்கிரன் 4ஆம் இடத்துல 10ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா அரசாங்கம் எழுத எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு பாத்துங்க.
அதே மாதிரி பாருங்க, கணவன் ஒற்றுமை, லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பழக்க வழக்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு எனக்கு லாட்ரி யோகம் அடிக்கணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கண்டிப்பா எடுங்க, இப்ப அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறைனா பட்டை கிளப்புவாங்க. இப்ப நட்சத்திர பலன்கள் போமா, முதல் நட்சத்திரம் அவிட்டத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே அனுகூலமா வருது. இப்ப எந்த காரியம் எடுத்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மாற்றம் கூடிய வாய்ப்புனா சூப்பரா இருக்கு அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா 6 மாசம் ஜனவரி மாசத்துல இருந்து செம்ம கஷ்டம், சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, பிரச்சனை இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, கணவன் ஒற்றுமை இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனை சொல்லிப்பாங்க. நல்ல வேலை கிடைக்கல. இப்ப பாருங்க, நல்ல வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே தேடி வருது. எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். கட்டிடத்துறை, போலீஸ், இராணுவத்துறை, எந்த எலக்ட்ரிக்கல் துறை எதாவது இருக்கட்டும், நீங்க வேலை உத்தியோகத்தில் பெருசா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அரசியல், அரசாங்கம் சந்தோஷம். இப்ப எடுங்க லாட்ரி ஒரு நிறைய பேர் அடிச்சிரும் பாருங்க. இப்ப அடுத்த சதயத்துல பாருங்க, பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நீங்க தாங்க லைஃப்ல இப்ப வாழ போறீங்க. நல்ல வாழ்க்கை இப்ப வாழ்ந்து காட்ட போறீங்க. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும் பாத்துங்க. சதய தினத்துல பிறந்தவங்களுக்கு பிரம்மாண்டம், உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறி பாருங்க. அடுத்து புரட்டாதி பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே மாறும். சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் மாற்றம் பார்க்கறது, ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிடத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைன் எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும் பாத்துங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது பாத்துங்க. அதாவது இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.